அகதா கிறிஸ்டியின் வெளிறிய குதிரை அத்தியாயம் 5. மார்க் ஈஸ்டர் புரூக் பதிந்தவை. விடாதுப்பா என்று பெருமூச்செறிந்தாள் மிஸஸ் ஒலிவர். எதுவும் நடக்காம ஒழுங்கா முடிஞ்சுதே. அக்கணம் முழு சுதந்திரமிக்கதாய் அமைந்தது. ரூடா தந்த விருந்து வழக்கமாய் விருந்தொன்று எப்படி நடந்து முடிய வேண்டுமோ அப்படியே இடம்பெற்றது. காலையில் சாதகமாக அமையாத வானிலையால் படபடப்பு மிகுந்திருந்தது. விசாலமான திறந்த வெளியில் கடைகள் ஏதாவது போட வேண்டுமா அல்லது எல்லாவற்றையும் வசதியாயிருந்த உட்புறத்திலேயே வைத்து முடித்து விடலாமா என்பதில் போதுமான அளவுக்கு விவாதங்கள் இடம்பெற்றன. தேநீர் எங்கு ஏற்பாடு பண்ணுவது, ஸ்டாலில் நொறுக்குத் தீனியாய் என்னென்ன வைக்க போன்றவற்றில் காரசாரமான கருத்துப் பரிமாற்றங்கள் ஆரோக்கியமாய் நடந்தன. இதையெல்லாம் தன் சாதுரியத்தால் தீர்மானித்தது ரூடாதான். முழு வெற்றி கண்ட ஸ்டால் பாட்டில் ஸ்டால். இந்த பார்ட்டியில் என் சகோதரி முறைவரும் ரூடா, அவளுடைய கணவன் கலோனல் டெஸ்பேட், மிஸ் மேகாலிஸ்டர், சிகப்பு கேசங்கொண்டிருந்த ஒரு இளைய பெண்ணான ஜிஞ்சர், மிஸஸ் ஒலிவர், எங்களது பாதிரியார் டேனே கேல்த்ராப் மற்றும் அவரது மனைவி. பாதிரியார் ஈர்ப்பு மிகுந்த அறிவாளி, முதியவர். தற்சமயம் பதற்றமாகவே இருக்கும் திருமதி டேனே அவரது அழகு கண்களை படபடத்து கொண்டு மிஸஸ் ஒலிவரை சிந்தனையோடு வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார். திடுதிப்பென்று அவர் கேட்டார், இந்த விருந்துல என்ன நடக்கணும்னு நீ எதிர்பார்த்த? வெல், சொல்லப்போனா ஒரு கொலை. இல்லை, அது போல ஒன்று. இப்பதிலில் ஈடுபாடு கொண்டவரானார் மிஸ்ஸஸ் டேனே. எதுக்காக அப்படி? காரணமெல்லாம் ஒன்றுமில்ல. அப்படியெல்லாம் எதுவும் நடக்க சான்ஸே கிடையாது தான். ஆனால் நான் போன தடவை போயிருந்த ஒரு விருந்தில் அப்படி நடந்தது. அப்படியா? அது உங்கள் மனசுக்கு கிலேசமாக போச்சோ? ரொம்ப. இப்போது மிஸ்ஸஸ் ஒலிவர் பக்கமாய் திரும்பிய நான் கேட்டேன், இங்கே ஏதாவது லோக்கல் பப் இருக்கா? பொட்டிக்கடை போல? இங்கேதானே வெளிறிய குதிரை பப் இருக்குன்னு நீ சொன்னே. இந்த தருணத்தில் நான் எதிர்பார்த்திருந்த விளைவு எதுவும் கொஞ்சங்கூட இடம்பெறவில்லை. இக்கேள்விக்காக என் பக்கமாய் திரும்பிய முகங்கள் ஈடுபாடு அற்றும் எதுவும் விளங்காததாகவும் இருந்தன. வெளிறிய குதிரை பப் கிடையாது என்றாள் ரூடார். அதாவது இப்ப அது ஒரு பழைய சத்திரம், மடம்னு சொல்லலாம் என்றார் கலோனல் டெஸ்பேட். 16ஆம் நூற்றாண்டை ஒட்டியதும்பேன். ஆனால் இப்போ அது ஒரு சாதாரண வீடு. இப்படி இருக்கும் அதோட பேரை நவீனமாக மாற்றி இருக்கணும்னு நான் பல முறை நினைப்பதுண்டு. ஓ கூடாது என ஆச்சரியப்பட்டாள் ஜிஞ்சர். அந்த இடத்தை போய் கடற்கரை விடுதினோ அல்லது இப்படி ஏதாவது நவீன பேர் வச்சோ அழைக்க முடியாது. வெளிறிய குதிரை என்பதுதான் எனக்கு என்னவோ சிறந்ததாக படுது.
பழைய மடம்னு இந்த பேர்லேயே தெரிய வந்துடுது. இந்த பேரைத்தான் நடுஹால்ல படம் போட்டு தொங்க விட்டு இருக்காங்க அவங்க. யார் அந்த அவங்க? நான் கேட்டேன். அது தெரசா ரேக்குக்கு சொந்தமானது என்றாள் ரூடா. அவளை நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. நெட்டையா இருந்தாளே, தலையெல்லாம் நரைச்சு ரகசியமானவ அவ என்றார் கலோனல் டெஸ்பேட். ஆன்மீகத்தில் மூழ்கி தன்னிலை இழந்து வேற்றுலக தொடர்பு கொண்டு மேஜிக்கெல்லாம் காட்டி பிளாக் மேஜிக்குன்னு சொல்வாங்களே அது போல. வெளிப்படையாக இப்படி தெரியலனாலும் அது போல தான் தோணுது. ஜிஞ்சர் திடுமென்று படேரென்று சிரித்தாள். அதற்கு சாரி சாரி என்றாள் மன்னிப்பாய். ஒரு மந்திரக்காரி போல கருப்பு உடையில் மிஸ் கிரேவை நினைச்சு பார்த்தேன், அதான். ஜிஞ்சர் என்றாள் ரூடா. பாதிரியார் முன்னாடி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு. சாரி மிஸ்டர் டேனே. அதெல்லாம் ஒன்றுமில்லை என்றார் பாதிரியார் உற்சாகமாய். லத்தீன், கிரேக்க மொழி போன்றவற்றில் புலமை வாய்ந்த பாதிரியார் அம்மொழிகளிலிருந்து மேற்கோள் காட்டி எதையோ பேச, நான் பேச எடுத்துக்கொண்ட கருப்பொருளிலிருந்து விலகாமல் நான் இன்னமும் கூடுதலாக அவங்கள பற்றி தெரிஞ்சிக்க விரும்புகிறேன் என்றேன். மிஸ் கிரே அப்புறம்? ஓ, அவங்க கூட ஒரு தோழியும் தங்கியிருக்கா. அவ தான் ஆவி தொடர்பாளராக இயங்குறான்னு கேள்வி. சிபில்னு பேர். சிபில் ஸ்டாம்ஃபோர்டிஸ். இங்கே அவளையும் நீங்கள் பார்த்துருக்கணுமே. விதம் விதமான வளையங்கள் மணிகள் போட்டுக்கிட்டு சில சமயங்களில் புடவை கட்டிக்கிறா. ஏன்னு தெரியல. இத்தனைக்கும் அவ இந்தியா பக்கம் போனது கூட கிடையாது. அப்புறம் அந்த பெல்லா என்றார் மிஸ்ஸஸ் டேனே. இவ தான் அவங்க ரெண்டு பேரோட சமயக்காரி. இவளும் ஒரு சூனியக்காரி தான். பக்கத்தில் இருக்கிற குக்கிராமமான டன்னிங் கிராமத்திலிருந்து வந்தவள். அங்கே சூனியம் வைப்பதில் கை தேர்ந்தவளாக இருந்திருக்கா. அவங்க ரத்தத்திலேயே இது ஓடுது, குடும்ப தொழில். இவ அம்மாவும் ஒரு சூனியக்காரி. இதெல்லாம் நிஜங்கள் என்பது போல பேசினார் அவர். பேசுறதை பார்த்தால் உங்களுக்கு சூனியத்தில் நம்பிக்கை இருக்கும் போல தோணுது மிஸ்ஸஸ் டேனே என கேட்டேன் நான். அஃப்கோர்ஸ், இதில் மறைக்கவோ ரகசியமாக வச்சுக்கவோ எதுவும் கிடையாது. சூனியத்தை சொல்கிறேன். ஒரு குடும்ப சொத்தாக இது தலைமுறை மாறி தலைமுறை வந்துக்கிட்டே இருக்கு. சொன்னவரை நான் சந்தேகமாய் கண்ணுற்றேன். பேசும் விஷயத்தில் ரொம்பவும் சீரியஸாக இருப்பவரை போல தோன்றினார் அவர். எதிர்காலத்தை பற்றி சொல்ல இன்னைக்கு எங்களுக்கு ஆருடம் பார்த்தாள் சிபில் என்றாள் ரூடா. இதை சொல்வதில் அவ கெட்டிக்காரின்னு கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு ஒரு சூப்பரான எதிர்காலம் பற்றி அவ சொன்னா என்றாள் ஜிஞ்சர். கை நிறைய காசு சேருமாம். வெளிநாட்டிலிருந்து வரும் முன்பின் தெரியாத ஒரு கருப்பு அந்நியனால. பெரிய தர்மகர்த்தாவா இருக்கணும் அவன், தொடர்ந்தாள் மிஸ் சிபில். மற்ற யாராலேயும் பார்க்க முடியாததே பார்க்கிறாளாம். எந்த நாளில் மரணம் சம்பவிக்கும்னு மிஸ் கிரேவுக்கு தெரியுமாம்.
அவ சொல்வதுல தப்பே இருக்காதாம். ஓ, இதெல்லாம் த்ரில்லா இருக்கு என்றார் மிஸஸ் ஒலிவர். எனக்கு அங்கே வர ஆசையா இருக்கு. இதற்கு கலோனல் டெஸ்பேட் நாளைக்கு நிச்சயமா உன்னை அங்கே அழைச்சிக்கிட்டு போறேன் என உறுதி தந்தார். அந்த பழைய விடுதியை ஒரு தடவை பார்த்தாகணும். அதோட பழமையான குணாதிசயத்தை மாற்றாம சாதுரியமா தேவையான வசதிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தெரசாவுக்கு நாளைக்கு காலையில நான் போன் பேசிடுறேன் என்றாள் ரூடா. சிறு தடுமாற்றம் உள்ளுக்குள் ஏற்பட்டிருந்த நிலையில்தான் நான் படுக்கப் போனேன் என்று ஒப்புக்கொள்கிறேன். யாருக்கும் தெரியாத ஒரு மர்ம பிரதேசமாய் வெளிறிய குதிரை பப் இருக்க வேண்டும் என்ற என் எண்ணத்துக்கு மாறாக ஊரறிந்த இடமாக அதன் அடையாளம் கிடைத்ததில் குழப்பமும் தடுமாற்றமும் விளையப் பெற்றேன். ஒருவேளை என் சந்தேகப்படியே இன்னொரு வெளிறிய குதிரை எங்காவது இருக்குமோ? இந்த எண்ணத்திலேயே கிடந்தேன் நான் தூங்கப் போகும் வரை. தொடர்ந்து வந்த மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஹாயாக அமைந்தது. ஒரு பெரிய பார்ட்டி நல்லபடியாக நடந்து முடிந்தது என்றே விடுதலை உணர்வு. வெளியே போடப்பட்டிருந்த கூடாரங்கள் சமையல்காரர்கள் வந்து அவிழ்த்து போக வசதியாக காற்றிறங்கிய பலூன் போல தோய்ந்து நின்று கொண்டிருந்தது. திங்கட்கிழமை நாங்கள் அனைவரும் என்னவெல்லாம் பழுதாகியிருந்தன என எண்ணிக்கை பார்த்துவிட்டு கணக்கை மூட வேண்டும். ஆகவே புத்திசாலித்தனமாக முடிவெடுத்த ரூடா இன்று எத்தனை மணி நேரம் வெளியே கொண்டாட முடியுமோ அத்தனை மணி நேரம் ஊர் சுற்ற அப்போதே கிளம்பி போய்விட்டாள். நாங்கள் எல்லோரும் சர்ச்சுக்கு போயிருந்தோம். அங்கு ஆன்மீகம் அதிகம் இல்லாமல் பெர்சிய வரலாற்றில் முழு கவனம் கூட்டி ஏசாயாவிலிருந்து மேற்கோள்கள் எடுத்து இலக்கிய நயம் மிக அம்சமாய் மிஸஸ் டேனே கேத்ராப் பேசிய உறுதிமொழிகளை கேட்டோம். அதற்கு பிறகு நாம மிஸ்டர் வெனபிள் உடன் லஞ்ச் எடுத்துக்கப் போகிறோம் என விளக்கலானாள் ரூடா. உங்களுக்கு அவரை பிடிக்கும் மார்க். உண்மையாகவே அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மனுஷன். எல்லா இடத்துலையும் இருந்திருக்கிறார். எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறார். புறம்பான எல்லா வழிகளுக்கும் தெரிஞ்சவர். பிரியர்ஸ் கோர்ட் இருக்குல்ல, அதை 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினார். போலியோவினால் வாதம் கண்டவர். அதை புதுப்பிக்க அவர் கொட்டின பணம் கொஞ்ச நஞ்சமல்ல. அதனால் நகர்வதற்கு அவருக்கு ஒரு சர்க்கரை நாற்காலி அத்தியாவசியமாயிருக்கு. எல்லா நாட்டுக்கும் பிரயாணித்து பிரயாணித்து வரும் ஆர்வலர். அதனால் இது அவருக்கு பெரிய இடைஞ்சலாத்தான் இருக்கும். பணத்தில் புரள்றார். அதான் பணத்தை கொண்டு வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டி வாங்கின இடத்தை அழகுபடுத்தினார். அது ஒரு அரத பழைய இடம். தூள் தூளாக உதிர்ந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அது முழுக்க அத்தனை அழகான பெருமதிப்பு பொருட்கள் விற்பனை துறைதான் அவருடைய தற்போதைய ஈடுபாடுன்னு நினைக்கிறேன். பிரியர்ஸ் கோர்ட் ஒரு சில மைல்கள் தள்ளித்தான் இருக்கிறது. நாங்கள் அங்கு போக எங்களை வரவேற்க அவரே சர்க்கரை நாற்காலியை தள்ளிக்கொண்டு முன்வந்தார்.
மனதார, நீங்கள் எல்லாம் இப்படி ஒன்றா கூடி வந்திருப்பதை பார்க்க சந்தோஷமாக இருக்கு என்றார். நேற்று மீட்டிங்க்கு அப்புறம் நீங்கள் எல்லாரும் அப்பாடான்னு ஓஞ்சு போயிருக்கணும். நேற்றைய அனைத்தும் ஒரு முழு சக்சஸ் ரூடா. மிஸ்டர் வெனபிள் 50 வயதை ஒட்டிய நபர். பெரிய இளநீர் போன்ற முகம். அதிலிருந்து துருத்தி கொண்டு கோபமாய் நின்றது கூரான நெடிய மூக்கு. காலர் வைக்காத சட்டை உடுத்தியிருந்தபடியால் அது அவருக்கு சற்று வயதான வட்டத்தை உண்டு பண்ணி தந்தது. ரூடா அறிமுகங்களை செய்தாள். வெனபிள் மிஸ்ஸஸ் ஒலிவரை பார்த்து புன்னகைத்தார். இவங்களை நான் நேற்று ஒரு எழுத்தாளராக பார்த்தேன் என்றார். அவங்களோட கையொப்பம் வைத்த 6 புத்தகங்கள் வாங்கினேன். கிறிஸ்மஸ்க்காக அன்பளிப்புகள் அவை. பெரும் எழுத்து புலமை மிகுந்து ரொம்பவே நல்லா எழுதுறீங்க மிஸ்ஸஸ் ஒலிவர். இப்படியே நிறைய எழுதி நீங்கள் எங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கணும். பிறகு ஜிஞ்சரை தொலைப்பது போல் பார்த்தார். பிறகு என் பக்கமாய் திரும்பியவர், போன மாசத்து விமர்சன பகுதியில் நீங்கள் எழுதியிருந்ததை நான் விரும்பி படித்தேன் என்றார். எங்கள் விருந்துக்கு நீங்கள் வந்தது உங்கள் பெரிய மனசை காட்டுது என்றாள் ரூடா. தாராளமாக எங்களுக்கு நீங்கள் ஒரு காசோலையை அனுப்பியிருந்ததால் அதுக்கப்புறம் நீங்கள் வரமாட்டீங்கன்னு தான் நான் நினச்சிருந்தேன். ஓ, இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் விரும்புபவன். ஆங்கிலேய நகர கலாச்சாரம் இது இல்லையா? ஒரு அழகான பொம்மையை வாங்கி எடுத்துக்கிட்டு கூடவே மிக அற்புதமாக நம்பும்படியான ஆனால் நிஜத்தன்மை கொஞ்சமும் மற்ற ஸ்பிலுடைய என் எதிர்காலம் பற்றிய ஆருடத்தையும் சுமந்துக்கிட்டு வீடு வந்து சேர்ந்தேன். விதம் விதமான வண்ணம் கொண்ட ஒரு டர்பன் தலையில் அத்தனை மணிகளும் முத்துகளும் கொண்ட மாலைகள், வளையல்கள் உடம்புல. ஸ்பிலை சொல்கிறேன். குட் ஓல்டு ஸ்பில் என்றார் கலோனல் டேஸ்பேட். இன்னைக்கு மதியானம் டீ வேலைக்கு நாங்கள் தெரசாவை பார்க்க போகிறோம். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பழைய மாளிகை. அந்த வெளிறிய குதிரை? எஸ், அதை ஒரு வாடகை விடுதியாக விட்டிருக்கணும்னு நான் நினைப்பதுண்டு. அந்த இடத்துக்கு மர்மங்கள் பல நிறைந்த நயவஞ்சகமான வரலாறு ஒன்று இருக்குமோன்னு நான் அடிக்கடி நினைப்பதுண்டு. நிச்சயமாக கள்ளக்கடத்தல் போல நினைக்க வேண்டாம். இதுக்கு தோதான கடலுக்கு பக்கத்தில் நாம் இல்லை. நெடுஞ்சாலை பிரயாணிகளுக்கான தங்குமிடமாக இருந்திருக்கலாம். என்ன சொல்கிறீங்க? அல்லது பணக்கார டிராவலர்கள் ராப் பொழுதை கழிக்க அங்கே கழிக்க. இந்த 3 பேருக்கும் எப்படி அது ஒரு உகந்த இருப்பிடமாக மாறிச்சு என்பது ஒரு விளக்க முடியாத புதிர் எனக்கு. ஒவ்வொன்றும் ஒரு வகை என சற்று கத்தலாகவே சொன்னாள் ரூடா. ஸ்பில் அவளும் அவ புடவையும் போட்டுக்கிட்டு இருந்த பாசிமணி ஊசிகளும். பார்க்கும் எல்லா தலைகளுக்கும் பின்னாடி ஒளிவட்டம் தெரியுது. அவ புலம்புவதும் சரியான கேலி கூத்து அவ. ஆனால் நெஞ்சுவரை உழுக்கும் ஏதோ ஒரு சக்தி தெரசா கிட்ட இருக்கு. ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் என்னத்தை நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அது அப்படியே அவளுக்கும் தெரிஞ்சிருக்கும் என்பதை உங்களால் உணராமல் இருக்க முடியாது. மூன்றாவது கண் பற்றியெல்லாம் அவங்க பேசுவது கிடையாதானா? அப்படிப்பட்ட ஆன்மீக கண் அவளுக்கு இருக்குன்னு ஊரே பேசிக்குது.
வயசானவளா தெரிஞ்சாலும் இந்த பெல்லா ரெண்டு புருஷனுங்களை கொன்னிருக்கான்னுல்ல பேசிக்கிறாங்க என கூட்டினார் கலோனல். இதற்கு வெனபில்லிடமிருந்து ஒரு சிரிப்பு வந்தது. கலோனல் டெஸ்பெட் தொடர்ந்தார். அவனுங்க ரெண்டு பேரும் அவளுடைய திருப்திக்கு எதிராக நடந்துக்கிட்டதாகவும், ஆகவே தன்னுடைய சக்தியை அவ அந்த ஆளுங்க மேலே காட்டினதாகவும், கொஞ்சம் கொஞ்சமாக நோய்வாய்ப்பட்டு நொடிச்சு போய் இளைச்சு தம்மா துண்டா ஆகி அவனுங்க செத்ததாகவும் பேசிக்கிறாங்க. ஓ ஓ, நான் மறந்துட்டேன், அவ ஒரு சூனியக்காரி இல்லை? அப்படித்தான் மிஸ்ஸஸ் டேனே கேல்த்ராப் சொல்கிறாங்க. சூனியம் என்பது ஒரு சுவையான சப்ஜெக்ட் என் சிந்தனையாய் சொன்னார் வெனபில். உலகம் முழுக்க அந்த துறையில் வேறுபாடுகள் இருக்கு, கேள்விப்படுறோம். நான் கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்தபோது நடந்தது ஞாபகம் இருக்கு எனக்கு. அது பற்றி வெகு சுலபமாகவும் ஜனரஞ்சகமாகவும் பேசினார் அவர். ஆப்பிரிக்காவின் மருந்து வைப்பவர்கள் பற்றி பேசினார் அவர். போர்னியாவின் பில்லி கற்றவர்கள் பற்றி விளக்கினார். லஞ்சுக்கு பிறகு சில தென்னாப்பிரிக்க சூனியர்களின் முகமூடிகளை காட்டுவதாய் நம்பிக்கை தந்தார். இந்த வீட்டில் எல்லாமும் இருக்கு என்று சிரித்தபடி அறிவித்தாள் ரூடா. ஓஎஸ் என தன் தோள்களை குலுக்கி காட்டினார் வெனபில். எல்லாத்துக்கும் நெருக்கமாக உங்களால் போக முடியலேன்னா எல்லாத்தையும் நீங்கள் நெருக்கமாக கொண்டு வந்திருக்கணும் என்றார். அக்கணத்தில் மட்டும் அவருடைய குரலில் கசப்பு வந்து ஒட்டி கொண்டது. வாதம் கண்டு தொங்கி போயிருந்த அவருடைய கால்களை விரைவாய் ஒரு நோட்டமிட்டு கொண்டார் அவர். உலகம் ஏகப்பட்ட சங்கதிகளால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது என்று பொன்மொழி சொன்னார். என் வாழ்க்கையில் பல விஷயங்களை பார்த்துடணும்னு நான் துணிஞ்சிருக்கேன். ஓ வெல், அதையெல்லாம் நான் நினைச்சபடி நல்லாவே முடிச்சிருக்கேன்னு தான் சொல்வேன். இப்போ கூட ஒன்றும் முழுகி போயிடலை. இப்போவும் என்னால் முடியும். எஸ். மிஸ்ஸஸ் ஒலிவர் திடுமென்று கேட்டார். அப்ப எதுக்கு இங்கே? சுற்று வட்டார காற்றில் ஒரு சோகம் அப்பிக்கொண்டால் ஏற்படும் இருப்பின்மை ஏனைய அனைவரிடமும் உண்டாகியிருக்க மிஸ்ஸஸ் ஒலிவர் மட்டும் இதனால் தகர்க்கப்படாதவராய் தோன்றினாள். ஆனால் அவளுக்கு தெரிய வேண்டும் என்ற காரணத்துக்காக மேற்சொன்ன கேள்வியை கேட்டாள். அவளுடைய இந்த வெளிப்படையான ஆர்வம் அந்த அறையில் ஒரு மிருதுத்தன்மையை மீண்டும் உருவாக்கி தந்தது. வெனபில் அவளை விசாரிக்கும் தொனியில் ஊடுருவினார். இப்படிப்பட்ட ஒரு பிரதேசத்தை தேர்ந்தெடுத்து எதுக்கு நீங்க இங்கே வந்து குடியிருக்கீங்கன்னு கேட்க வந்தேன் என்றாள் மிஸ்ஸஸ் ஒலிவர். எல்லா விஷயங்களிலிருந்தும் ரொம்ப தள்ளி ஒதுங்கி இருக்கும் இடமல்லவா இது? இங்கே உங்க நண்பர்கள் அதிகம் இருக்காங்கன்னு வந்திருக்கீங்கன்னு எடுத்துக்கலாமா? நோ, ரொம்ப ஆர்வமாக கேட்குறீங்களேன்னு சொல்கிறேன். உலகத்திலேயே இப்படி ஒரு பொட்டை பயக்காட்டை இங்கே என் நண்பர்கள் ஒருத்தரும் கிடையாது என்ற காரணத்துக்காக நான் தேர்ந்தெடுத்தேன். ஒரு பட்டும் படாத விரக்தி சிரிப்பு அவருடைய உதடுகளை கடந்து போனது.
எத்தனை ஆழமாய் அவருடைய இயலாமை அவரை வதைத்திருக்கும் என எண்ணி பார்த்தேன் நான். உலகை அவர் விருப்பப்படி சுற்றி வரும் இலக்கினை மீள முடியாமல் இயற்கை அறுத்துவிட்ட சங்கதி. அவரது ஆன்மா அவரை ஊடுருவி துளைத்தெடுக்கின்றதோ, அல்லது சூழ்நிலைக்கேற்ப தன்னை வளைத்து பொருத்தி கொள்ளும் மனத்தளர்வற்ற மகத்துவம் அவருடைய மனதுக்கு வந்துவிட்டதோ ஏதோ என் எண்ணங்களை வெனபிள் படித்து விட்டதைப் போல் பேசினார். உங்களுடைய கட்டுரையில் மகத்துவம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிருந்தீங்க. இவ்வார்த்தையுடன் தொடர்புடைய பல அர்த்தங்களை நீங்கள் அலசி இருந்தீங்க. ஆனால் ஒரு சந்தேகம். நாமெல்லாம் இங்கே இங்கிலாந்தில் மகத்துவம் அப்படின்னா என்னன்னு பொருள் வச்சிருக்கோமோ, புத்திசாலித்தனம் நிறைந்திருப்பதை மகத்துவம் அப்படின்னு சொல்கிறோம் என்றேன் நான். கூடவே நல்ல தர்ம சிந்தனையும் இருக்கணும். அப்ப கரெக்ட் மேன் அப்படின்னு சொல்கிறோம், மகத்துவமான மனிதர். அவர் என்னை பார்த்தார். அவரது கண்கள் பளபளப்பாய் பிரகாசித்தன. அப்படின்னா கொடூர குணம் அதிகம் கொண்ட ஒருத்தனை நாம் மகத்துவமானவன்னு சொல்ல முடியாதா? அஃப்கோர்ஸ், ஏன் முடியாம என்று ஆமோதித்தபடி இடை புகுந்தாள் ரூடா. நெப்போலியன், ஹிட்லர், அப்புறம் நிறைய பேர், இவங்க எல்லாருமே மகத்துவமான மனுஷங்க தானே? அவங்க உருவாக்கிய விளைவுகளுக்காகவா என கேட்டார் கலோனல் டெஸ்பேட். ஆனால் இவனுங்களை எல்லாம் தனிப்பட்ட மனுஷனா நாம் சந்தித்து தெரிஞ்சு வச்சிருந்தால் இப்படி மகத்துவமானவன்னு நாம் பட்டம் கட்டி பெருமைப்படுத்துவோமா என்பது சந்தேகம்தான். முன் வளைந்து வந்த ஜிஞ்சர் அவளுடைய கலைந்திருந்த கேசத்தை விரல்களால் சுற்றியபடி இது ஒரு பிரமாதமான சிந்தனை என்றாள். தற்சமயம் வெனபிள் பேசினார். கொடூர குணம் கொண்ட கெட்டவனுங்க, அதாவது மனசால கேடு நினைப்பவனுங்க, மற்ற குடிகளை மந்திரத்தனத்தால் அழிப்பவனுங்க, இவனுங்கெல்லாம் சுத்த பேத்தல்னு சொல்லும் நவீன சிந்தனைக்காரங்க கூட என்னால் ஒத்துப்போக முடியல. இப்படிப்பட்டவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட கெட்ட சக்திகளும் இருக்கு. துர்தேவதைகள் என்பார்கள். இவையும் சக்தி வாய்ந்தவையே. சில சமயங்களில் நல்ல சக்திகளை காட்டிலும் வலுமிகுந்தவை இவை இருக்கு. இவற்றை அடையாளம் காணணும், போரிடணும். இல்லைன்னா சொல்லிவிட்டு இயலாது என்பது போல காற்றில் கைகளை விரித்துவிட்டு சொன்னார். நாம இருளுக்கு போக வேண்டியதுதான். அஃப்கோர்ஸ் என கதையில் எப்பவுமே ஒரு மாஸ்டர் கிரிமினல் உண்டு என்றார் மிஸ்ஸஸ் ஒலிவர். மக்களுக்கு அதுதான் பிடிக்குது. ஆனால் அவனை சாமானியத்துக்கு வெளியே தெரிஞ்சிடாதபடி மறைச்சு வச்சு கதையை வளர்ப்பது வர வர ரொம்ப சிரமமாக இருக்கு. அவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் பொத்தி பொத்தி வைக்கும்போது அவனை நான் முக்கிய ஒருத்தனா கதையில செருகி வச்சிருக்க முடியும். ஆனால் யார் அவன்னு தெரிஞ்சிட்டா அவன் ஏனோ 10ஓட 11 ஆகிடறான். இப்படி மெனக்கெடுவதை விட பாங் பணத்தை கையாடிட்ட மேனேஜரை மையமாக வச்சோ, இல்லைன்னா வேலைக்காரியை கட்டிக்க மனைவியை போட்டு தள்ளும் கணவனை கருவா வச்சோ கதை அமைப்பது படு சுலபம்.
இது தினசரி செய்தியாக பேப்பரில் விடாமல் வந்துக்கிட்டே இருப்பதால் ரொம்ப இயற்கையான ஒன்றா அமைஞ்சிடும். அனைவரும் இப்போது சிரித்துவிட, சொல்ல வந்ததை விளக்கமாக புரியும்படி சொல்லலைன்னு நினைக்கிறேன் என மன்னிப்பு கோரும் தினசில் சொன்ன எழுத்தாளர், ஆனால் நான் என்ன சொல்ல வந்தேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றார். அவர் என்ன சொல்ல வந்தார் என்பது எங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரிகின்றது என நாங்கள் அனைவரும் சொன்னோம். அத்தியாயம் 5 முடிந்தது.